அண்ணி, இன்னைக்கு என்ன சமையல்? இன்னைக்கு ஸ்பெஷலா செஞ்சு வைங்க. நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு ஒரு விருந்தாள் வராங்க, தெரியுமா உங்களுக்கு?
யார் நாத்து வாரா? விருந்தாள்னு வேற சொல்லுதீங்க, யார் வாரா?
நான் உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் மருமோளே. என் தங்கச்சி மாவா வாரா. அதான் நீ உங்களுக்கு இன்னொரு நாத்து வந்துட்டாளா?
இப்போ ஒரு நாத்தையே சமாளிக்க முடியல, இன்னொரு நாத்தா?
அதுவும் சென்னையில இருந்து எங்க சித்தி மாவா வாரா. உங்களுக்கு ரெண்டாவது நாத்து சென்னை.
இருக்கிற ஒரு நாத்தையே சமாளிக்க முடியல, இன்னொரு நாத்தா? சரி வரட்டும், அவளும் என்னதான் பாடுத்துதான்னு பாப்போம்.
வா மக்களே, அம்மா எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? நல்லா இருக்காங்க பெரியம்மா. சரண்யா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுட்டி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்க்கா.
எத்தே, புதுசா வந்திருக்கா உள்ள நாத்து, அவளுக்கு என்னத்தே பிடிக்கும் காலையில டிஃபன் செய்யறதுக்கு?
எப்போதும் மாதிரி நமக்கு செய்யறதே செய் சின்ன பொண்ணு, அவ என்னத்தை சாப்பிட்டுருவா? அண்ணி, நாங்கள் உங்களை இப்போ தான் பார்க்கேன். கல்யாணத்துக்கு கூட என்னால் வர முடியல அண்ணி. சாரி அண்ணி, உங்ககிட்ட பேசாம கூட உள்ளே போயிட்டேன். எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, அதான் தூங்கி எந்திரிச்சு இப்போ தான் வாரேன்.
பரவாயில்லம்மா, நீ எனக்கு இன்னொரு நாத்து தானே, இதுல என்ன இருக்கு? வா, சாப்பாடு எடுத்து வைக்கமா, வந்து சாப்பிடு.
ஆ சரிங்க அண்ணி.
நாத்து, பாயாசத்துக்கு அண்டி பருப்பு இல்ல, அண்ணாச்சி கடையில் போய் வாங்கிட்டு வாயேன் ஒரு 10 ரூபாய்க்கு.
போங்க அண்ணி, காலெல்லாம் வலிக்குது. ராதிகா போக மாட்டியோ? கால் வலிக்குது உனக்கு? கால் வலிக்குதாம்ல வலிக்க? இந்த வயசுலேயே கால் வலி இருந்தா தானே விளங்கும். ராதிகா போக வேண்டியதானே, உனக்கு என்ன சோம்பேறித்தனம்? அண்ணி நான் போயிட்டு வர்றேன். கடை எந்தாண்ட சைடு இருக்கு? கடை ரெண்டு வீடு தள்ளி தான் மிட்டி, அங்கிட்டு தான் இருக்கு. நம்ம வீட்டுக்கு ரெண்டு வீடு தள்ளி தான் அண்ணாச்சி கடை, இங்கிட்டு தான் இருக்கு.
வாங்கிட்டு வரியாம்மா அண்டி பருப்பு?
ஆ சரிங்க அண்ணி, அண்டி பருப்பு வாங்கிட்டு வரேன்.
ஒன்றும் அவசரம் இல்லை நாத்து, பைய போய் வாங்கிட்டு வானே.
சரிங்க அண்ணி. அண்ணி, அண்டி பருப்புனா என்னது நீ ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க.
ஓ, நம்ம நாத்து சென்னை நாத்தோ, அதனால அண்டி பருப்புனா என்னன்னு தெரியல.
அந்த மாதிரி பையன்னா என்னது அண்ணி? அதுவும் எனக்கு புரியல.
அதான் நாத்து, இது வந்து நம்ம நெல்லை லாங்குவேஜ் இப்படிதான் இருக்கும்.
ஓ ஐ சி.
அதாவது அண்டி பருப்புனா முந்திரி பருப்பு, பையனா மெதுவா ஸ்லோவா, அதுதான், வேற ஒன்றும் இல்லை நாத்து. இப்போ புரியுதா சென்னை நாத்து உங்களுக்கு?
ஆ புரியுது அண்ணி. அந்தாண்டனா அங்கிட்டு அண்ணி, உங்க ஊர் பாசையில. அது உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது?
ஆல்ரெடி சென்னையில் ஒர்க் பண்ணியிருக்கேன் நாத்தோ, அதனால எனக்கு இதெல்லாம் புரியும், இந்த உங்க லாங்குவேஜ்லாம்.
ஓகே அண்ணி, நான் வாங்கிட்டு வந்து தரேன். அதிகா நேத்து வந்தவ என் தங்கச்சி மாவா, அவ போற கடைக்கு உனக்கு போறதுக்கு எது வலிக்க தான் செய்யுது. பிள்ளைய பெக்க சொன்னா தொல்லையை பெத்து போட்டிருக்கேன், என்ன செய்ய? எல்லாரும் என்னையே திட்டிட்டு இருக்கீங்க, நான் அந்த வீட்டை விட்டு போறேன்.
போறேன் போறேன்னு தான் சொல்லுதே, ஃபர்ஸ்ட் அதை செய்ய.
ஏன்க்கா மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுட்டு இருக்கியோ? அதான் எங்க அம்மாக்காரி என்ன ஏசிட்டா. நீங்க அம்மா சொன்ன பேச்ச ஏன் கேட்க மாட்டீங்க?
சரி, பனங்காய் கொட்டை மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்காத நாத்து, சும்மா அத்தை சொல்லிட்டு போறாவோ. நீ இதுக்கெல்லாம் கோச்சுக்கலாமா நாத்து? சரி சரி சென்னை நாத்து, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் கிச்சன்ல போய் வேலை பார்த்துட்டு வரேன்.
அண்ணி இப்படிதான் இனிக்க இனிக்க பேசுவா, உள்ளுக்குள்ள சரியான விஷம். நம்பிராத சரண்யா அவள.
ஓ அப்படியா? ரொம்ப நல்லவங்கலாம் நான் நினைச்சேன்.
ஓஹோ, நான் விஷமா? புதுசா அந்த பிளேட்டை என்னென்ன ஏத்தி விட்டுட்டு இருக்கா பாரு.
அதனால நீ நாத்துங்கிற கெத்தை எப்போதுமே விட்டுறாத, மெயின்டைன் பண்ணு. ஒன்னா அது செஞ்சுதாங்க இது செஞ்சுதாங்கன்னு அவங்கள டார்ச்சர் பண்ணு இந்த ஒரு மாசமும். உனக்கு செமஸ்டர் ஹாலிடே தானே இது, அதனால அவங்களாம் நல்லவங்களே கிடையாது. அதனால அவங்கள டார்ச்சர் பண்ணு. நான் என் புருஷன் வீட்டுக்கு போயிடுவேன். நீ அவங்கள எவ்வளோ டார்ச்சர் பண்ணணுமோ பண்ணிடு. நான் இல்லாத இடத்த நீ நிரப்பிடுனே. சரண்யா, நான் உனக்கு சொல்லி தந்துட்டு போகிறேன்.
வீடு விளங்கவா? இப்படி அந்த பிள்ளைய ஏத்தி விட்டுட்டு இருக்காள, பேதியில போவா.
நானும் பார்த்தேன், வந்ததும் அவளை அதானே வான்னு கேட்கல. அவ விஷமா இருக்கா.
அடி பாதவத்தி, இவளும் இல்ல சண்டாளி நடிக்கா. ரெண்டு நாத்துமே சரியான விஷமா எல்லாம் இருக்கு, இன்னைக்கு தான் தெரியுது.
நான் பார்த்துக்கிட்டுதேன்க்கா, நீ போயிட்டு வா.
ஓஹோ, உங்க ரெண்டு பேத்துக்கும் விஷ மருந்து வச்சு தாரேன் பாயாசத்துல. ஒரு பாயாசத்தை ரெண்டு பேத்துக்கும் போட்டுற வேண்டியது அன்னைக்கு.